பெரிய திருவந்தாதியை தொடர்ந்து அனுபவிப்போம். பாசுரங்கள் 71லிருந்து 80 வரை பார்ப்போம். இனி நின்னு நின் பெருமை யான் உரைப்பது என்னே, தனி நின்ன சார்பிலா மூர்த்தி பணி நின்ன அகத்துலவு செஞ்சடையான் ஆகத்தான் நான்கு முகத்தான் நின் உந்தி முதல் முதலாம் திருவுருவம் மூன்று என்பர். ஒன்றே முதலாகும் மூன்றுக்கும் என்பர். முதல்வா நிகர் இலகு கார் உருவா நின் அகத்தது அன்னே புகர் இலகு தாமரையின் பூ பூவையும் காயாவும் நீலமும் பூக்கின்ன காவிமலர் என்றும் காண்தோறும் பாவியேன் மெல்லாவி மெய்மிகவே பூரிக்கும் அவவை எல்லாம் பிரான் உருவே என்ன என்றும் ஒரு நாள் ஒழியாமை யான் இறந்தால் ஒன்றும் இறங்கார் உருக்காட்டார் குன்று குடையாக ஆகாத்த கோவலனார் நெஞ்சே புடைதான் பெரிதே புவி புவியும் இருவிசும்பும் நின்றகத்த நீ என் செவியின் வழி புகுந்து என்றுள்ளாய் அவிவின்னே யான் பெரியன் நீ பெரியை என்பதனை யாரறிவார்? ஊன் பருகு நேமியாய் உள்ளு உள்ளிலும் உள்ளம் துடிக்கும் வினைப்படலம் விள்ள விழித்து உன்னை மெய்யுற்றால் உள்ள உலகளவு யானும் உளனாவன் என்கொல் உலகளந்த மூர்த்தி உரை. உரைக்கில் ஓர் சுற்றத்தார் உற்றார் என்று ஆரே இறைக்கும் கடற்கிடந்த எந்தாய் உரைப்பெல்லாம் நின்னன்னி மற்றிலன் கண்டாய் எனதுயிர்க்கு ஓர் சொல் நன்றியாகும் துணை. துணை நாள் பெருங்கிளையும் தொல்குலமும் சுற்றத்து இணை நாளும் இன்புடைத்தாம் ஏலும் கணை நாணில் ஓவா தொழில் சார்ங்கன் தொல்சீரை நன்னெஞ்சே ஓவாத ஊனாகவும் உன்னாட்டுத்தே சென்றே ஊழ்வினையை அஞ்சுமே. விண்ணாட்டை ஒன்றாக மிச்சுமே. மண்ணாட்டில் ஆராய் எவ்விழிவில் அற்றானாலும் ஆழியங்கை பேராயற்காளாம் பிறப்பு பிறப்பு இறப்பு மூப்பு பிணி துறந்து இன்னும் இறக்கவும் இன்புடைத்தாம் ஏலும் மறப்பெல்லாம் ஏதம் ஏதமே என்றல்லால் எண்ணுவனே. மண்ணளந்தான் பாதமே ஏத்தா பகல். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.